வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் முதல் நாள் முதல் புரட்டாசி மாதம் கடைசி முப்பத்தி ஓராம் நாள் வரை நாம் அனைவரும் எந்தெந்த விசேஷங்களை செய்யலாம், எந்தெந்த விசேஷங்களை செய்யக்கூடாது மற்றும் புரட்டாசி மாத விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கமானது இந்த வீடியோ பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மாதம் முழுவதும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் முதல்ல இந்த குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் முழுவதுமே உள்ள விசேஷங்களை முதலில் சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் முழு விளக்கமாக தங்களுக்கு பதிவிட இருக்கின்றேன். முதலாவதாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னவென்றால், புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை மகாலய பட்சம். இந்த மகாலய பட்சம்னா என்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவு போடுறோம். இதே புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று சர்வ மகாலய அமாவாசை. புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் ஸ்ரீ வியாழக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரை பத்து நாட்கள் ஸ்ரீ சாரதா நவராத்திரி. அதாவது இந்த சாரதா நவராத்திரியை பற்றியும் தங்களுக்கு விளக்கமாக நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம். இதே புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று சரஸ்வதி பூஜை. புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று விஜயதசமி. இந்த மாதத்தில் உள்ள விசேஷங்கள். அதேபோல் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று துலா விஷு புண்ணியகாலம். ஏன்னா துலா அரவி வந்து இன்றைக்கி இருபத்தி ஒம்பது நாழிகை முப்பத்தி ஓரு வினாடிக்கெல்லாம் ஆரம்பிச்சு விட்றது. அதாவது சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி எட்டுக்கெல்லாம் ஆரம்பிச்சு விட்றது. அதனால் துலா விஷு புண்ணியகாலம் அன்றைக்கி தான். ஆக இந்த புரட்டாசி மாத விசேஷங்கள் இருப்பதை பார்த்தீர்கள். மகாலயபக்ஷம், சாரதா நவராத்திரி பூஜை மற்றும் அனைத்து விசேஷங்களும் தனித்தனியாக விரைவில் தங்களுக்கு நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம். தாங்கள் அனைவரும் இந்த புரட்டாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை எந்தெந்த விசேஷங்களை செய்யலாம், எந்தெந்த விசேஷங்களை செய்யக்கூடாது. அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமை, அதாவது புரட்டாசி மாதம் பத்தொம்போதாம் நாள் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினத்திலும் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்றும் இந்த இரண்டு சனிக்கிழமைகளில் மட்டும்தான் அலமேலுமங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு தங்களது கிரகத்திலே பூஜை செய்ய வேண்டும். முதல் சனிக்கிழமை இரண்டாம் சனிக்கிழமை செய்யக்கூடாது. ஏனென்றால் முதல் சனிக்கிழமையும் இரண்டாவது சனிக்கிழமையும் மகாலய பட்சத்தில் பிதர்களுடைய அந்த திதியில் இருப்பதினால் அன்றைய தினத்திலே தெய்வங்களுக்கெல்லாம் செய்யக்கூடாது. அதே பிரகாரம் உங்களது பையனுக்கோ பெண்ணிற்கோ வரமானது விவாகத்திற்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் தாராளமாக பார்க்கலாம், அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் புரட்டாசி மாதத்தில் நிச்சயதார்த்தம் செய்யக்கூடாது. புரட்டாசி மாதத்தில் விவாகம் திருமணமானது நிச்சயமாக செய்யக்கூடாது. அதேபோல் இந்த புரட்டாசி மாதத்தில் புதிதாக தாங்கள் வீடு கட்டுவதற்கு மணபூஜை போட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் பூஜை போட்டு ஆரம்பித்து அந்த வீடானது கட்டிக்கொண்டு இருக்கும் பொழுது தளமானது மேல் தளமானது போட வேண்டும் என்று நிச்சயித்திருந்தால் தாராளமாக செய்யலாம். ஏனால் ஆரம்பித்ததில் வந்து நீங்கள் மேற்கொண்டு அதை வந்து நடத்தி கொண்டே போகலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதையும் எப்போ செய்யணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதுக்கு மேலே தான் நாள் பார்த்து நல்ல நாளாக பார்த்து அந்த நீங்கள் வந்து மேல்தளம் ஒட்டுறதை வந்து செய்யணும். அது வரைக்கும் நாள் எதுவுமே நன்னா இல்லை. அடுத்ததாக ஏற்கனவே நிச்சயம் பண்ணிட்டு அவளுக்கு முகூர்த்த புடவை, முகூர்த்த வேஷ்டி, திருமங்கல்யம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னுட்டு தீர்மானம் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அதே சமயம் உங்களது பெண் குழந்தை ருத்துவாகிவிட்டால், பெரியவளாகிவிட்டாள் அப்படி என்றால் ருத்து சாந்தியானது இந்த புரட்டாசி மாதத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
அந்த பெண்ணானவள் அமர்ந்த உடனேயே ஐந்தாவது நாள் வந்து வெறும் புண்ணியாசனம் மாதிரி பண்ணி வீட்டுக்கு அழைச்சிக்கலாமே தவிர ருத்துசாந்தி ஹோமம் செய்யக்கூடாது. மறுமாதம் அந்த பெண்ணானவள் உட்காரும் பொழுது அந்த மாதாந்திர பெண்களுக்கு இருக்கக்கூடியது இரண்டாவது முறையாக உங்கள் பெண்ணுக்கு வரும்பொழுது தாராளமாக ஐந்தாவது நாளோ ஏழாவது நாளோ பிரமாதமாக செய்து கொள்ளலாம். அதேபோல் புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் நிச்சயமாக செய்யக்கூடாது. வாடகைக்கு வீடு புகு போவேன்றது, அதாவது புது ஏதாவது ஒரு வாடகை வீடு இந்த வீட்டில் வந்து நமக்கு வந்து சரியில்லை, இடம் மாறி பார்ப்போமே அப்படின்னுட்டு நிச்சயம் பண்ணிவிட்டு ஏதாவது வாடகை வீட்டுக்கு கொடுத்தனம் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக போகக்கூடாது. இந்த முக்கியமாக எல்லாருக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த விவாகம் பண்ணுறதுங்கிறத முழுக்கவும் கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். காரணம் என்னவென்றால் பதினைந்து நாட்களுக்கு மகாலய பட்சம் பித்திருக்கள் உங்களது கிரகத்திலே இருப்பதினால் கண்டிப்பாக விவாகம் செய்யக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் பல விசேஷங்களை உங்களுக்கு அடுத்த பதிவிலே ஒவ்வொன்றாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த புரட்டாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை உள்ள விசேஷங்கள் மற்றும் நாம் அனைவரும் எந்தெந்த விசேஷங்களை செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்கின்ற இந்த பதிவினையும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். முக்கியமாக சீமந்தம், வளைகாப்பு, பூம்சுவனம் இந்த மூன்றையுமே கண்டிப்பாக செய்யாதீர்கள். இதுவும் செய்யக்கூடாது. சுபம் அஸ்து.